பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் எங்கேயாவது போயிட்டு வந்தீங்க அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணுவோம்? சட்டை பாக்கெட்டை பார்க்கும், பர்ஸை பார்க்கும், இல்லைன்னா பிக் ஷாப்பரை பார்க்கும், பர்ஸை பார்க்கும். இப்ப இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போன உடனே பிள்ளைங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? அம்மா ஏதாவது வாங்கிட்டு வந்தியா, அம்மா எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு குதிப்பாங்க. பாத்திருக்கீங்களா? அப்ப அந்த பிள்ளைங்க எதிர்பார்க்கறது என்னது? என்னது? Snacks, a kind of gift. ஊருக்கு போனீங்களா, தீபாவளிக்கு போனீங்க, ஏதாவது வாங்கிட்டு வந்தியா, மாமா ஏதாவது தந்தாங்களா, சித்தி தந்தாங்களா, சித்தப்பா தந்தாங்களா, இப்படி கேக்குறாங்களா? எனக்கு ஏதாவது தருவியா, நான் இதை செஞ்சா எனக்கு தருவியா அப்படின்னு கேட்பாங்களே. அப்ப அந்த பிள்ளைங்களை என்ன பண்ணணும்? கொடுக்கல் வாங்கல்ல அன்பை பரிமாறி அவர்களிடத்திலே நீங்கள் அந்யோன்யமாக வேண்டும். செய்வீர்களா? செய்வீங்களா? நாம் மிரட்டும். என்னன்னு என்னன்னு மிரட்டும்? அவன் சொல்லிடுவான், ஏம்மா சில்லறை யாருக்கு, சில்லறை யாருக்கு? கடையில் போய் 10 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கணும், 2 ரூபாய்க்கு தான் ஜாமான் கருவேப்பிலை வாங்கிருக்க வேண்டியிருக்கும், மீதி 8 ரூபாய் சில்லறை யாருக்கு? ஆட்டையை போட்டுருமா இல்லையா? அப்ப இதெல்லாம் எதை எதிர்பார்க்குது? இந்த பிள்ளைகளுடைய இந்த அன்பு மீட் அவுட் ஆகல அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க? அக்கா கூட ஸ்நாக்ஸ தெரியாம ஆட்டையை போடுறது. இந்த மாதிரியான நடத்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு.